எனக்கு கிரிக்கெட்டும் விளையாட தெரியும். தாண்டுதலில் மட்டும் நாம் பெயர் கிடையாது. நான் ஓடும் பொழுதும் பந்து வீசும் பொழுதும் என்னை பார்த்து எனது நண்பர்கள், என்னிடம் படித்தவர்கள், என் சீனியர் ஜூனியர் அனைவரும் நான் பந்து வீசுவதை பார்த்து விலகி ஸ்டெம்பை பதம் பார்க்கும். காரணம், நான் ஓடும் விதம், நான் வேகமான மனிதன் என்று ஓடிவிடுவார்கள். அப்பொழுது ஸ்டெம்பிங் ஆகும். ஸ்டெம்ப் அவுட், பால் பதம் பார்க்கும் ஸ்டெம்பை. இப்படிப்பட்டு நான் கிரிக்கெட்டில் விளையாடியது உண்டு. ஆனால் கிரிக்கெட் அடித்தாடுபவன் கிடையாது. நான் ஒரு ஸ்ட்ரோக் பிளேயர் மட்டும்தான். நிறையா மேட்ச் ஆடிக்கொண்டிருக்கிறேன், ஆடியிருக்கிறேன் சிறு வயதில். இப்பொழுதும் ஆடுவீர்களா என்று கேட்டால் இப்பொழுதும் தேவைப்படும் பொழுது ஆடுவேன். ஆடவும் தெரியும், ஓடவும் தெரியும், டைவும் அடிப்பேன். சிறு வயதிலும் இப்பொழுதும் அடிப்பேன். ஒன்றும் பெரிதல்ல. 11 வயதிலும் அடிப்பேன், 41 வயதிலும் அடிப்பேன். எனது நண்பரிடமும் எனது பேட்ச் மாணவர்களிடமும் வந்து கேட்டு பாருங்கள், சொல்வார்கள். வேகமாக பந்து வீசக்கூடியவர் வெஸ்ட் இண்டீஸ் ஆம்ப்ரோஸ் என்று நிறைய பேர் அழைப்பார்கள். சாதாரணமாக சொல்லவில்லை, உண்மை விஷயம். இப்பொழுது எங்கள் பள்ளி, முன்னாள் பள்ளி படித்த நான், முன்னாள் மாணவரான நான், சின்ன சிறு பசங்களுக்கு எனக்கு தெரிந்த விளையாட்டுகளை சொல்லி கிரிக்கெட்டை நடத்தி நிறையா விளையாட்டு போட்டி ஆர்கனைஸ் செய்து உள்ளேன். நிறைய பேர்த்துக்கு அது விளையாட்டாக இருக்கும். வந்து விசாரித்து பாருங்கள், சொல்வார்கள். நன்றி.